AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அதி அற்புதமான பலனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை வாழ முடியாதவர்களுக்கு, நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு சம்பவத்தால், ஒரு நிகழ்வால், ஒரு பிரச்சனையினால் இன்னைக்கு துயரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு, அல்லது நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதா, நாமளும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ மாட்டோமா, நமக்கும் அந்த கொடுப்பினை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு விடிவு காலம் கொடுக்கக்கூடிய, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா இந்த பலன் தான். அந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பற்றி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பொருட்கள் கடையில் வாங்குகிறோம், அது ஒரிஜினலாக இருக்கா, பாரம்பரியமான பொருட்களை வச்சு செய்கிறாங்களா, இல்லை சுத்தமான தரமான பொருட்களை வாங்குறோமா அப்படிங்கிறதுல சந்தேகம் நிறையவே இருக்குது. ஆனால் இவங்க Goodbaby 9043688626 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பூஜை பொருளாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், அதுபோல் ஊறுகாயாக இருக்கட்டும், weight loss powder, weight gain powder, இப்படி எதுவாக இருக்கட்டும், சுத்தமான தரமான பாரம்பரியமான பொருட்களை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. இதை பயன்படுத்திட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாங்கி பயன்படுத்துங்க. சரி, இப்போ என்ன பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வக்ர பயிற்சி 138 நாட்கள் நிகழப்போகுது. இந்த 138 நாட்கள்ங்கிறது ஒரு சின்ன காலம் அல்ல, மிகப்பெரிய காலம். நம்ம வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் இது. எப்படி வேணாலும் இருங்க, வாழறதுக்கு வழி தெரியாம, வாழறதுக்கு முடியாம, எல்லாத்தையும் இழந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாத பதற்றத்துல இருந்தாலும் சரி, உங்களை ஒரு மணி மகுடத்துல, உங்களை ராஜா மாதிரி சிம்மாசனத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்கர பயிற்சி. சனி வக்கரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. நம்ம வாழ்க்கை எந்த நிலையில போயிட்டு இருக்கோ அப்படியே தலைக்கீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிறைய சம்பாதிக்கிறோம், நம்மள மாதிரி சந்தோஷமா யாரும் இல்லை, ஜாலியா ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னா எச்சரிக்கை தேவை. ஆனா அதே நேரத்துல வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான காலம் இது, உங்களுக்கான காலம். நான் வக்ரசனி அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. இந்த வக்ரசனி வந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில ஒரு லாட்டரி விழுறது மாதிரி, ஒரு புதையல் கிடைக்கிறது மாதிரி, திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, திடீர் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திடும். ஒரே நைட்ல ஃபேமஸ் ஆயிடலாம், அதுக்கு முயற்சி வேணும். அப்படியான ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அப்படிங்கிறது. எல்லாரும் ஈஸியாக நினைச்சிருவோம், ஆனால் அதி அற்புதமான ஒரு அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமாவது இன்னொன்னாவது, முதல்ல நாங்கள் பிழைக்கிறோமான்னு பாருங்க. முதல்ல இந்த சூறாவளியிலேருந்து, இந்த துயரத்திலேருந்து, இந்த பிறவியிலேருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும், இதுல இருந்து மீண்டு வந்தோம்னா போதும், நாங்கள் பெரிய ஆளெல்லாம் ஆக வேண்டாம். ஏன்னா நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களையும் அறியாமல் உங்களுக்கும் தெரியாமல் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். என்னதான் இருந்தாலும் அவன் புத்தியை காட்டிட்டான்யா அப்படிங்கிறது மாதிரி தான் இது. தேவையில்லாத பண விரயத்தை செஞ்சிருப்பீங்க, தேவையே இருக்காது, அதுக்கு முண்டி அடிச்சு செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு வந்திருக்காது, ஆனா வந்திருக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவு, அதனால மன உளைச்சல், கடன் பற்றாக்குறைக்கு இது மாதிரியான பிரச்சனையில வியாபாரத்துல நஷ்டம், தொழில ஈடுபட முடியாம அங்க ஒரு அடி. மன நிம்மதியா இருந்தாதான் எதுலையுமே ஒரு வெற்றி கிடைக்கும். அப்ப மனம் நிம்மதி இல்லை, வரதெல்லாம் தோல்வி, எல்லாத்துலயும் ஒரு மந்தம், செய்யற அத்தனை செயல்லையும் ஒரு மந்தம், ஏதோ பிரம்ம பிடிச்சது மாதிரி. என்னடா ஆச்சு, என்ன நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஏழரை சனி தான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. திடீர்னு ஒரு சோர்வாகுது, திடீர்னு மனக்குழப்பம் வருது, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, தேவையில்லாத வம்பு வழக்கு வருது, அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஏழரை சனி தான். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருதா, எங்கேயோ ஆப்பு வைக்கிறான் யாரு, நம்ம சனி பகவான் தான். திடீர்னு ஒரு விபத்து நடக்குதா, சின்ன சின்ன விபத்துக்கு அறிகுறி காட்டுங்க, அப்பவே நீங்க சுதாரிச்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும் அந்த விஷயத்துல. அப்படி சுதாரிப்பா இல்லாம சில பேர் கொஞ்சம் விபத்துல சிக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படியே அலட்சியமா இருந்தாலும், எதுவுமே செலவு பண்ண மனசு இல்லாம பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் இப்ப ஒரு நோயை காட்டியிருக்கும், ஒரு விபத்தை காட்டியிருக்கும், ஒரு வம்பு வழக்கை காட்டியிருக்கும். திடீர்னு தேவையில்லாத செலவினங்களை கொண்டு வந்து கொடுக்கும். எப்போதோ கையெழுத்து போட்டவன் இப்ப பணம் வந்து கேட்பான், அதை வாங்கிட்டு ஓடி போனவன் ஒருத்தன், இப்ப நீங்க சிக்கி இருப்பீங்க. எவ்வளவு பிரச்சனைய தாங்கிக்கிறது, சிங்கம் மாதிரி இருந்த எங்களை அசிங்கமாக்கி விட்டு போயிட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை இப்ப நீங்க சந்திச்சிருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் சனி பகவான் ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும். வெளியில சொல்லாம வேணா அழுவலாம், அதனால கொஞ்சம் தைரியமா தான் இருப்பீங்க, வெளியிலலாம் காட்டிக்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு அதிர்வு இருக்கும், ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே நம்மளை அடிக்க போறாரு, நம்மளை வதைக்க போறாரு, நம்மளை கஷ்டப்படுத்த போறாரு அப்படின்னா அதற்கான தகுதியையும் வலிமையையும் முன்பே கொடுத்து விடுவார். அவருடைய பெயர்ச்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முதல்ல தொழில் சனியா வருவாரு, அப்புறம் லாப சனியா வருவாரு, அடுத்தது விரயச்சனியா தான் வருவார். அப்ப என்ன பண்றாரு, தொழிலை கொடுத்து அல்லது வேலையை கொடுத்து அதுல லாபத்தை கொடுத்து அடுத்தது அதுல விரயத்தை கொடுப்பார். இங்கதான் அவருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவருடைய அடி பலமா இருக்கு. நான் கொடுத்துட்டேன், கொடுத்துதான் அடிக்கிறேன், நீ தாங்கக்கூடிய வலிமையை அடைஞ்சே ஆகணும், அதுக்காகத்தான் நான் உனக்கு முன்னாடியே கொடுத்துட்றேன். இப்ப அழுவுனா எப்படிப்பா? சனி பகவானாலே அப்படிதான், கொடுத்து விட்டுத்தான் அதற்கான இழப்பையும் அதற்கான துன்பத்தையும் துயரத்தையும் வலியையும் அவர் கொடுப்பார். அப்பதான் நம்ம சுதாரிச்சுக்கணும். சரி, கொடுக்கும் போதெல்லாம் அலட்சியமா இருந்துட்டோமே, அப்பெல்லாம் இந்த ஜோதிடம் தேவைப்பட்டிருக்காதே, நமக்கு தேவைப்படாம போயிடுச்சே, பார்த்திருக்கலாமே. நல்லா லாபம் வரும்போது, தொழில் வாய்ப்பு வரும்போது, வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது இந்த ஜாதகத்தை பார்க்காம, ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தது, அப்ப நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதை பார்த்துருந்தீங்கன்னா நீங்க சுதாரிச்சிருப்பீங்க, விதி மாறி இருக்கும். உங்க விதி மாறக்கூடாதுன்னா உங்களை பார்க்க விடாது. இது மாதிரியான ஜோதிட அமைப்பை இப்ப பாக்குறீங்க, பரவாயில்ல, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தே கிடந்துடாத, எழுந்திரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வக்ர பயிற்சி. இந்த வக்ர பயிற்சி ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்க எது செஞ்சாலும் சரி, அப்படியே எதுல எதுலெல்லாம் உங்களுக்கு ஒரு அவமானம் கிடைச்சதோ, தோல்வி கிடைச்சதோ, இழப்பு இருந்ததோ, அல்லது பறி போச்சோ, எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவா நடக்க போகுது. அது அப்படியே மறுபடியும் செய்யுங்களேன், அதுல ஒரு பாசிட்டிவ் இருக்கும், அதுல ஒரு ஏற்றம் இருக்கும், அதுல ஒரு வெற்றி இருக்கும், அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்படியான அமைப்பு தான் இந்த வக்ர சனி பெயர்ச்சி. இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய அமைப்பும் உருவாகும். எச்சரிக்கை. முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து சொடுக்கு போட்டு தப்பிப்பீங்க. வேலை செய்யறவங்களே கெடுக்க நினைக்கிறாங்க, கெடுக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் ஏன் இப்படி நடந்தது, அதற்கான அடிமுடியை காணுவீர்கள், அதற்கான வேரை கண்டுபிடிப்பீங்க. இப்ப களை எடுப்பீங்க. இது வரைக்கும் பழிச்சுக்கிட்டு இருந்த அந்த தந்திரம் மந்திரம்லாம் இப்ப உங்கள்கிட்ட பழிக்காது. இனிமே திட்டமிட்டு தான் செய்வீங்க. அப்படியான அமைப்பு. கவலைப்படாதீங்க, சனி பகவான் பார்த்துப்பாரு. இனிமே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா போதும். உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க வேண்டிய, உங்கள் வரலாறை மாற்றி எழுத வேண்டிய ஒரு காலகட்டம் இது. இனிமே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறது மாதிரி தான் ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கையோட சொல்றேன் அப்படின்னா, முதல்ல சனி பகவான் யாருன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சொல்றேன். ஒரு நீதிமான், தர்மக்காரகன் யாரு? சனி பகவான். மனிதன் செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் அப்படின்னா நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. நாம எப்படி செய்யறோமோ அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி கிரகம். நீதி, நேர்ம, தர்மம் இப்படிலாம் யாராவது கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு, அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுல யாருக்காவது நீதி, நேர்ம, தர்மம் இல்லாம இருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய ஆதரவு, அருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்லதும் கெட்டதும் இரண்டின் தாக்கமும் சனி பகவானால் இருக்கும். அதுவும் அதிக அளவு இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துல வீரத்தோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பலனும் இருக்கும். ஆனா உடனே எதிர்பார்க்க முடியாது. அதுதான் சனி பகவான்கிட்ட பிடிக்காத ஒரே விஷயம், உடனே எதிர்பார்க்க முடியாது. நம்மளும் ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம் வரவங்கள்ட்ட, இந்த மாதிரி அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா பழிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய சுயரூபம் தெரியல அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எப்பொழுதுமே அவரு பொறுமையா இருப்பாரு, அமைதியா கேட்பாரு. ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்றீங்களா உங்களை சோதிப்பார். இந்த பரிகாரத்தை பயப்புள்ள தொடர்ந்து செய்தா, இல்லை பாதியிலே விட்டுறதா, இல்லை தன்னம்பிக்கையோட செய்தா, இல்லை நம்பிக்கை இல்லாமல் செய்தா, இப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்மளை சோதிக்கிறதுல நம்மளுடைய வாத்தியாரை விட, நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை விட சனி பகவான் மிக உயரத்தில் இருக்கார். அதையும் தாண்டி அந்த ஒரு தொடர்ச்சி இருந்தது பரிகாரத்தில். நம்ம தொடர்ந்து ஒரு பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னா அப்பதான் அது பலிக்கும், அது நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா அவர் உடனே திருப்தி அடைய மாட்டார். அங்கதான் அதான் விஷயமே. அதே நேரத்தில் சனி பகவானுக்கு 3, 7, 10ஆம் பார்வை உண்டு. அவர் இருக்கிற இடத்த கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவார், அவர் பார்க்குற இடத்த கொஞ்சம் சோதிப்பார், அவ்வளவுதான். எந்தெந்த கிரகம்லாம் நட்பா இருக்கும் அப்படின்னா சனிக்கு புதன், சுக்கிரன், ராகு, கேதுலாம் நட்பு கிரகம். சூரியன், சந்திரன், செவ்வாய் பகை கிரகம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பலனையும் கொடுப்பார். இங்க பாருங்க, நமக்கு நல்லதும் கெட்டதும் ஏன் வருது அப்படின்னா இதை பொறுத்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். நட்பு கிரகத்தை பார்க்கும் போதோ அல்லது கூட பயணிக்கும் போதோ கூட இருக்கும் போதோ நல்லது செய்வார், கூட சேர்ந்துக்கிட்டு. எதிரி கிரகத்தோட போனா அங்க போர் நடத்துவார். அப்ப சண்டைன்னா சட்டம் நமக்கு கீழே தான் செய்யும். ஆளாளுக்கு போட்டு அடிச்சா நம்ம என்ன பண்றது? அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானின் அமைப்பு. அதுபோல ஆதிக்கம் எதுல செலுத்துவாரு? ஆயுள்ல. சனி பகவானுடைய அருள் வேணும் நமக்கு, தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்னா இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. வேற யாருக்கும் இந்த ஆதிக்கம் கிடையாது, எந்த கிரகத்துக்கும் கிடையாது, சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு நீதியும் தர்மமும் இருக்கும், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது நியாயத்துக்காக நீங்க அந்த கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க. அதுதான் சனி பகவான் கொடுக்கிற கஷ்டம். நல்லா தெரிஞ்சுங்க. வேற யார் கொடுக்கிற கஷ்டமா இருந்தாலும், எந்த கிரகம் கொடுக்கிற கஷ்டமா இருந்தாலும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கலாம். ஆனா சனி பகவான் கொடுக்கிற கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது நீதியோட, நேர்மையோட, நியாயத்தோட கிடைக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும். அதாவது நீங்க நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் நல்லதுக்காகவும் படுற கஷ்டமாக அது இருக்கும். அது மட்டும் இல்ல, சனி பகவான் கர்ம பலன்களை சரியா கொடுக்கிறவர். எந்த இடத்துலையும் பிசுகு தட்டவே தட்டாது, கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீர்வார். ஆனால் தர்மம் பண்றோம் அப்படின்னா அந்த பலனை எப்படி கொடுப்பார் தெரியுமா? தென்னை மரத்தடியில போயிட்டு இருக்கீங்க, மரத்துல இருந்து தேங்காய் விழறதுக்கும் அங்கிருந்து அந்த சருகு விழறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி தான் பரிகாரம் செய்யல சனி பகவானையோ அல்லது சிவனையோ நம்ம வணங்கல அப்படின்னா என்ன நடக்கும்? நாம திருந்தல அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்துல. இதுதான் பரிகாரம் பலிக்கல பலிக்கலன்னு சொல்றது. எது காரணம் என்ன தெரியுமா? முதல்ல எதுக்காக பரிகாரம் செய்யறோமோ அதை நாம சரியா உணர்ந்தோமா, வருத்தப்பட்டோமா, இதுக்கு மேல அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா, அதுக்கு அப்புறம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறோமா, தொடர்ந்து அந்த வலியையும் வேதனையும் நம்ம அடையிறோமா, இது இரண்டாவது விஷயம். அப்படியான பரிகாரத்தை அவர் ஏற்பார். அந்த கர்ம பலனை சரியா கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். பொய், சூது, வஞ்சகம் இதெல்லாம் செய்யறவங்களை கண்டிப்பா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவருடைய அருள் சுத்தமா இருக்காது. உடனே யார அனுப்பிடுவாரு? செவ்வாய் பகவானையோ அல்லது ராகு கேது பகவான்களையோ அல்லது சூரிய பகவானையோ அனுப்பி விட்டுருவார். நீ பாத்துக்க, இந்த காவல்துறையை ஏவி விடுறாங்களா அரசியல்வாதிகள், அந்த மாதிரி ஒரு நீதிபதி உடனே காவல்துறையை ஏவி விடுவாங்கள, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு, அந்த மாதிரி. அதனால தர்மம் மட்டுமே சனி பகவானுக்கு பிடிக்கும். அதே நேரத்துல பொறுமையையும் பொறுப்பையும் வலியுறுத்துவார். எந்த இடத்துல நீங்க பொறுமையா இருப்பீங்களோ அந்த இடத்துல சாதிக்கலாம். எந்த இடத்துல பொறுப்பா இருக்கீங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறலாம். இதை உணர்த்துவார். சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு, சனி பகவானுக்கு பிடிக்காத இடம் ஒன்று இருக்கு.
என்னன்னா, எங்கெல்லாம் விளக்கு எரியலையோ, இருட்டா இருக்கோ, அங்கெல்லாம் சனி பகவான் சூழ்ந்திருப்பார். எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு அரக்கனாக அல்லது அசுரனாக அல்லது தீய சக்தியாக இருள் இடத்துல இருப்பார். அதே இடத்துல ஒரு சுடர், ஒரு தீபம், ஒரு விளக்கு, ஒரு வெளிச்சம் இருந்தது அப்படின்னா அங்க தெய்வீக மனம் கமழும் அளவுக்கு மாறி இருப்பார் அவர். இதுதான். அப்ப என்ன பண்ணும், எந்த இடத்தையும் ஒரு வெளிச்சத்தோட வச்சுக்கணும். அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய பாடம். நம்ம மனசுல கள்ளம், கபடம், அவநம்பிக்கை இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பிரைட்னஸ் இருக்கணும் நம்ம மனசுலையும் சரி இடத்துலையும் சரி. இப்படி பாடத்தை உணர்ந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில. அதுபோல அமங்கல சொற்களை பேசுபவர்கள் எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், தப்பு தப்பா சொல்லுவாங்க, திட்டுவாங்க, தரக்குறைவா பேசுவாங்க, இல்லது யாராவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது, ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு. உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்டுவார். அப்புறம் பொய், சூது, வாது, வஞ்சகம் இவங்களையும் பிடிக்காது. அப்ப சனீஸ்வரன் இது மாதிரியான குணங்களை கொண்டவர். ஆனா ஒரு மனுஷனை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு மட்டும்தான் உண்டு. ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நல்ல வழியில அந்த பணம் கிடைக்கும், அவன் நிரந்தர வருமானத்தை அடைவான். அந்த பணம் வந்து அவனை விட்டு போகாம நிலைச்சு நிற்கும். நிலைச்சு நின்னாதான் கோடீஸ்வரன் ஆக முடியும். வர வர போயிட்டே இருந்ததுன்னா கோடீஸ்வரன் ஆக முடியாது. அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறவரும் சனி பகவான் தான். அதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் நம்ம பயப்படுறது. அப்ப தெரிஞ்சுங்க, இருக்கிற கிரகத்திலேயே ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் சனிதான். பயந்தே ஆகணும். எந்த அளவுக்கு பயந்து நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு செய்யற தொழிலை கடவுளா நினைச்சு, குடும்பத்தை பெண்களை கடவுளா நினைச்சு நம்ம செயல்படுறோமோ வணங்குறோமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாசத்தையும் நேசத்தையும் அருளையும் பணத்தையும் பொருளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர். இவர் ஜாதகத்துல ஏற்படுத்துற தாக்கம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ரொம்ப ஆழமா இருக்கும். அடி வரைக்கும் இவர் போய் தாக்குவார். மூளை முடுக்கு இண்டு எடுக்கலாம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எது நடந்தாலும் இவருடைய தாக்கம் அதிகமா இருக்கும். செலவு அதிகமா கொடுக்கிறவர், கடன் அதிகமா கொடுக்கிறவர், நோயை வலுவா கொடுக்கிறவர், அதெல்லாம் சனி பகவான் தான். ரொம்ப கடுமையா இருப்பார். யாருக்கிட்ட? கடுமையா இருக்கிறவங்கள்ட்ட. அன்பா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருப்பார். ஒரு சிறந்த நீதிக்கு உதாரணம் சனி பகவான் தான். ஒண்ணும் இல்லைங்க, அவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா கோடீஸ்வரன் தான். இந்த அற்புதமான காலத்தை சிறப்பா நம்ம எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமா, இதெல்லாம் எங்களால முடியுமா, நாங்க படுற அவமானம் இல்லை, நாங்க படுற அசிங்கம் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நாமளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும். இந்த கிரகத்தெல்லாம் விடுங்க, கடவுளை எல்லாம் விடுங்க. இந்த நம்பிக்கை இருந்தாதான் கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்கும். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க முதல்ல நம்ம யார், அதுக்கப்புறம் தான் இயற்கை நமக்கு அருள் செய்யும், தெய்வங்கள் கை கொடுக்கும். அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும். அந்த நம்பிக்கைங்கிற சக்கரத்தை சுத்தி தான் இந்த உலகமே சுழன்றுட்டு இருக்கு. அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே செய்ய மாட்டோம். அடுத்த நிமிடங்கள் நமக்கு தேவையில்லாத நிமிடமா இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அடுத்த நிமிடம் கூட நமக்கு தேவை. எல்லாம் சொல்லுவாங்க ஏதோ போயிட்டுருக்கு அப்படிம்பாங்க. அவங்கள்ட்டலாம் ஒட்டவே ஒட்டாதீங்க, அவங்க பக்கமே தலையெடுத்து வைக்காதீங்க. ஒரு மனுஷன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கான் அப்படின்னு அர்த்தம். நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு வாழ்க்கையில் அப்படின்னா அந்த வாழ்க்கை நரகம் தான். என்னத்தை வாழ்ந்து, என்னத்தை சம்பாரிச்சு, என்னத்தை அனுபவிச்சு, இப்படி என்னத்தை என்னத்தை என்னத்தம்பாங்க. எப்பொழுதுமே நாம் எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாதுங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தன்னுடைய வருமானத்தில் மனைவி, 2 பிள்ளைகள் இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போ ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாணயம் கிடைக்குது. அந்த நாணயத்தை எடுத்து பார்க்குறாரு. அது நடுவில் ஒரு ஓட்டை இருக்கு. அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு, ஒரு ஜாதகர் சொல்லியிருக்காரு, ஒரு ஜோசியர், ஓட்டை விழுந்த நாணயத்தை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த நாணயத்தை எடுத்து பையில போட்டுக்கிறாரு. நாமளும் அதிர்ஷ்டக்காரர்களாக மாறிடுவோம், பணக்காரனா ஆயிடுவோம் அப்படின்னு எடுத்து பையில போட்டுக்கிறாரு. அடுத்த நாள் என்ன பண்றாரு, அதை மனைவிட்ட எடுத்து கொடுக்குறாரு. இதை பத்திரமா வச்சுக்க அப்படிங்கிறார். அப்ப நாணயம் கிடைச்சிருச்சு, இதுக்கு மேல நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கிறாரு. வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அவருக்கு நடக்கிறதால நல்லதாவே இருக்கு, நல்லதாவே நடக்குதா, அதுக்கு காரணம் அந்த நாணயம் தான் அப்படின்னு நம்புறாரு. உடனே மனைவிட்ட சொல்லி அந்த நாணயத்தை ஒரு கருப்பு துணியில உள்ள வச்சு கொஞ்சம் உப்பை வச்சு முடிச்சு போட்டு என்கிட்ட கொடு, நான் கொண்டு போய் நம்ம வேலை செய்யற இடத்துல வைக்கிறேன். ஒரு மிஷினரி பெருசா வச்சிருக்காரு, அதுக்கு அடியில வச்சா நல்லதுன்னு ஜோசியர் சொல்றாரு, அதனால கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க மனைவி என்ன பண்றாங்க, அது மாதிரி அந்த காசை போட்டு உப்பு கொஞ்சம் வச்சு அதை முடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் கொண்டு போய் அந்த மிஷினுக்கு அடியில் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து பிராஞ்சி ஓப்பன் பண்றாரு, பெரிய தொழிலதிபரா ஆகுறாரு. பசங்களுக்கெல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. பெரிய பெரிய இடத்துல அந்த ஊருக்கே மெச்சுற அளவுக்கு கோடீஸ்வரன் ஆயிடுறாரு. பல ஆண்டுகள் கழிச்சு பேர குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க. அப்ப பேசிட்டு இருக்காரு. அப்ப நான் எப்படி பணக்காரன் ஆகணும், எப்படி நான் கஷ்டப்பட்டேன், அந்த மாதிரி நீங்களாம் உழைக்கணும், கஷ்டப்படணும், அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி கிட்ட அந்த மிஷின்ல இருக்கிற அந்த நாணயம் முடிச்சு எடுத்துருவாங்கிறாரு. அவங்க போய் அந்த நாணயம் முடிச்சு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் பிரிச்சு பார்க்குறாரு, அதிர்ச்சி ஆயிடுறாரு. பட் செம்ம அதிர்ச்சி ஆகுறாரு. அதுதாங்க பெரிய விஷயமே, ஆச்சரியமா இருக்கு நம்ம கேட்கறது. இது உண்மையான சம்பவம், நடந்த சம்பவம். என்ன இருந்தது அப்படின்னு வீடியோட கடைசியா பார்ப்போம். சரி, இப்ப ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபச்சனி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது என்ன வரப்போகுது? ஏழரை சனி வரப்போகுது. இதுலேயே பாதி பயத்தில் இருந்திருப்பீங்க ரிஷபராசி நண்பர்கள், தோழிகள் எல்லாரும். அந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவானை பொறுத்தவரை கொடுத்துட்டு தான் அந்த பிரச்சனையை கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பார். உனக்கு முதல்ல தாங்குற சக்தி இருக்கணும்ல, அதுதாங்க கடவுள். நமக்கு தாங்குற சக்தி இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி தான் சனி பகவானும் முதல்ல கொடுப்பார், அப்புறம் பிரச்சனையை கொடுப்பார். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்தது தொழில் சனி. ஏனோ தானோன்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த, ஊரில் உலகத்தில் அவமானப்பட்டுக்கிட்டு இருந்த, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையே, நமக்குன்னு ஒரு வேலை இல்லையே, நமக்குன்னு ஒரு வருமானம் இல்லையே அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு வேலையையோ தொழிலையோ காட்டியிருப்பார். நல்லா யோசிச்சு பாருங்கள். வாய்ப்பை பயன்படுத்தாமல் வேணால் நீங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ காட்டியிருப்பார். அதுக்கு அடுத்தது அந்த தொழிலை விடாமல் செஞ்சுக்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலில் லாபத்தை வர்றதை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. கொஞ்சம் நல்ல லாபமோ அல்லது அபரித லாபமோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. காரணம் என்ன? அடுத்தது விரயச்சனி வருது. அதுக்கு தான் நிறைய கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கிடைக்கல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற அந்த ஜாதக முறைப்படி ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது மாறுபடலாம். ஆனால் பொதுவாக என்ன கிரகம் இருந்தாலும் இப்போ நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் செய்யணும், அதில் நல்ல லாபத்தை நீங்கள் அடையணும். அடுத்தது வரக்கூடிய விரயச்சனி, அதனால தான் கொடுத்துட்டு அப்புறம் கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க, கேவலமாக பேசியிருப்பாங்க, ஒரு வருமானம் இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு பெண்கள்லாம் ஏங்கி தவிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களை உங்களுடைய அதிபதி யார், சுக்கிரன் தூக்கி நிறுத்தி இருப்பார். ஒரு வேலையை தொழிலையே காட்டியிருப்பார். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் உங்கள் ராசியில் இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்தில் இருந்தார். அப்போ உங்கள் ராசியில் இருக்கும்போது உங்களுக்கான சுய கௌரவத்தை ஏற்படுத்தியிருப்பார். நாங்களும் நல்லா வாழணும் அப்படின்னு உங்களை நினைக்க வச்சுருப்பார். கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருந்திருக்கும். சளி, தலைவலி, உணவால் பிரச்சனை, செரிமான கோளாறு, காய்ச்சல், சிறுநீரக கோளாறு இப்படிலாம் இருந்திருக்கும். அப்புறம் சுக்கிரன் இருந்தனால இனிப்பு சாப்பிட்ருப்பீங்க, கொஞ்சம் கூலிங்காக குளிர்பானம் சாப்பிட்டதுனால பிரச்சனை வந்திருக்கும். இப்படி பெண்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருந்திருக்கலாம். அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிராகவும் சில விஷயங்கள் நடந்திருக்கும். உங்களை வளர விடாமல் தடுக்கிறது, உங்கள்கிட்ட சண்டை போடுறது, உங்களை ஏமாத்துறது, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி. ஏன்னா ஒரு ஏமாற்றம் அடைஞ்சாதான் அதில் சுதாரிச்சுப்பீங்க, ஒரு நஷ்டம் வந்தால் தான் அந்த தொழிலை சரி பண்ணுவீங்க. அரசு மூலியமாக கூட சில முன்னெச்சரிக்கை பிரச்சனை வந்திருக்கும். அதெல்லாம் காரணம் என்னென்னா இந்த நேரத்தில் நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு. உடனே இந்த வக்ர சனி பயிற்சி வந்து அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வை கண்டுபிடிக்க வைக்கும். ஒரு நல்ல எதிர்காலம் ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த நேரத்தில் இந்த 138 நாளில் நீங்கள் அமைச்சிக்கலாம். முக்கியமாக திருமண யோகம் வருது. ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் பிரச்சனை உண்டு, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டு பேர் நீங்கள் ரெண்டு பேருக்கு போட்டி போடுவீங்க, இல்லைன்னா உங்களுக்காக ரெண்டு பேர் போட்டி போடுவாங்க.